இப்போ பிரியாணி மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் ஒரு 400 கிராம் வெங்காயம், இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம் friends. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க friends. நாங்கள் இப்போ தான் first time YouTube channel open பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பெரிய வீடியோ போடுறோம். எல்லோரும் பார்த்துட்டு நல்லா இருக்கா சொல்லுங்கள். Video comment.
என்ன பக்கத்துல வா. ஏன்டா இப்படி ஓடிட்டு?
இந்த மாதிரி வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வதங்கிட்ட பிறகு வெறும் மிளகாத்தூள் போடணும். எண்ணெயிலே போட்டுக்கணும், கலர் நல்லா வரும்.
நீ உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வை. நான் நாளை காலையில வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
வதங்கினே
அம்மா, நீங்க கொஞ்சம்.
இப்போ வந்து கொத்தமல்லி, புதினா கொத்தமல்லி போடணும். போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய், அப்புறம் தக்காளி,
அப்ப அம்மாவுக்கு தைரியம் இல்லாம நான் அனாதையான. இப்ப இந்த அளவு கூட செய்யாம போனேன்னா மறுபடியும் அனாதை ஆயிடுவோம்னு பயமா இருக்கு. என்ன உனக்கு பயமா இருக்கா? ஓ, பாத்தீங்களாண்ணே, கடைசியில நீ கூட பயந்துட்ட.
கல்லுப்பு,
இந்த பயம்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு புது பாதையை காட்டும். உன் வாழ்க்கையில அந்த புது பாதை கல்யாணம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
நீ போறங்கிற விஷயம் என் மரத்தை போல இல்ல.
இதெல்லாம் நல்லா வதக்கணும்.
ஏன் ஒரு பிரியாணி கடையை வச்சு என்னால சந்தோஷமா இருக்க முடியாதா? உனக்கு அழுவ தெரியுமாடா? என்ன இவ்வளவு எமோஷனலா இருக்க? நான் போல்
தயிர் ஊற்றிக்கலாம்.
சஞ்சய், நோ டென்ஷன். எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல சேஃபா தான் இருப்பாங்க. இந்நேரம் பையனோ பொண்ணோ பிறந்து ஒண்ணு மாதிரியே வளர்ந்துருக்கும். Actually it's a medical miracle. No no no, crucial. Vasu, இங்க என்ன பண்ற? சொல்ல போனா ஓடி வந்துட்ட. வெளியில நம்ம ஃபேமிலி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சீக்கிரம் வா போலாம்.
பண்ணி வச்சு சிக்கன் போட்டுக்கலாம் friends. 1 kilo chicken.
உன் அம்மா என்ன ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டாடா? டேக் என் அம்மாவை எதுக்காக கொன்ன? என்ன சொன்ன? எதுக்காக என் அம்மா அப்பா?
ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது? சாப்பிட்ணும் போல் இருக்குங்களா? செம்மையாக இருக்குது. செய்ய போகிறோம். நீங்கள் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். கொஞ்ச நேரம் மசாலே நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு டேஸ்ட்டாக மசாலா வந்து நல்லா டிப்பாகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
செல்வா ஹெர்பல் கிளினிக், சென்னை மதுரவாயல், செங்கல்பட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
திருமணம் செய்து 2 வருடம் முதல் 10 வருடம் ஆகியும் ஆண்களுக்கு குழந்தை தேவையான ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, முதல் நாளிலேயே.
அப்புறம் நம்ம வந்து கிள்ளி போட்ட சிக்கன் செய்ய போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இது ஒரு வாட்டி தண்ணி ஊற்றிட்டோம். இது இன்னொரு பாகம் தண்ணி.
பொய் சொல்லாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பிரியாணி செய்கிறேன் பாருங்க.
என்னைக்கு நீ என் மீனாட்சியை கொன்னியோ அன்னைக்கு நான் பாவி செத்துட்டேன்டா.
ஊர் அரிசி வாஷ் பண்ணிடு.
என் அம்மாவை உண்மையாவே நீ காதலிச்சியா? உன்னையும் தாண்டா. எதுக்கு இவனை கொன்ன? மணிக்கு ஒரு தடவை இவன் போன் பண்ணானா இவன் ஆளுங்க என் குடும்பத்தை கொன்னுடுவான்.
இப்போது உப்பெல்லாம் சரியாக இருக்குதான்னு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாச்சு.
That's why I don't like him here from starting itself.
இப்போ நம்ம தம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஆண்டனி தாஸ் வாழ்க்கையில கொஞ்ச தூரம் பின்னும்
காஞ்ச மிளகா போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாழ்க்கை பூரா அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்க. பெஸ்ட் ஆக்டர் அவார்ட் மேல போய் வாங்கிக்க.
இது நல்லா வதக்கணும்.
வேற எதுப்பா தம்பி தான் கொடுத்தான்.
ஆமாம், இந்த டிஷ்ஷுக்கு வந்து காஞ்ச மிளகா தான் ஹைலைட்டு.
கடாய் ஒரு தட்டு, ஒரு மூணு, ரெண்டு தட்டு, ஒரு யானம்.
சிவபெருமானோட இந்த ஏலியன் துவம்சம் நினைச்சார். அவர் வைதேகி தான் வரலையே, நான் எப்படி இவ்வளவு பணத்தை தனியா வாங்கிக்கிறது?
நீ எப்படி பேசுற? நம்ம எதிர்காலம் எப்படி நடுத்தரு?
பாத்தியா தலைவா, இதுதான் முதல்ல என்கிட்ட இருந்து இவனை காப்பாத்த நாங்க போராடணும். இப்போ எங்க கிட்ட இருந்து இவனை காப்பாத்த.
And Briefs. Special partner Nandi 100% cotton white dhotis. Powered by Ramraj NX adjustable pocket dhotis 44 34. உடன் வழங்குவோர் இந்தியாவின் நம்பர் 1 விற்பனையாளர் Lakshmi Ceramics, Milka Water Cake.
Colours, colours, colours. வெயிட்டை குறைக்கிறதுக்கு இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லாத பேர். நியூ டெக்னாலஜி மூலமா மேக்ஸிமம் வெயிட்டை குறைச்சு கிளைண்ட்ஸுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரே ஒரு நிறுவனம் கலர்ஸ். அதே மாதிரி ஒவ்வொரு ஒபீஸ் ஃபேமிலியில இருக்கிற ஒருத்தரையாவது ஸ்லிம் ஆக்கணுங்கிற லட்சியத்தோட கிளைண்ட்ஸ் ஹாப்பி லைஃப் லீட் பண்ண சப்போர்ட்டா இருக்கிறது கலர்ஸ். கலர்ஸ் கிரையோலைபோலைசிஸ் ஒரு நியூ டெக்னாலஜி ட்ரீட்மெண்ட். கலர்ஸ் கிரையோலைபோலைசிஸ்ங்கிறது உடம்புல இருந்து ஃபேட்டை குறைக்கிற ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட்.
வந்துட்டு.
எந்த
செஞ்சுருக்காங்க. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கூடவே முட்டையும் இருக்கு. பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கு. இது வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ
வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முட்டையும் இருக்கு. Biryani taste super. Leg piece
இது பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் வீட்டில் செஞ்சுருக்காங்க.
டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
எல்லாமே டேஸ்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏஎஸ்பி என்ன சொல்றாரு?
எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாரி.
லைக் பண்ணுங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம. Bye friends.
Bye friends.
16ஆம் தேதி.